நண்பர்கள்ட்ட காட்டு. எல்லாத்தையும் சேர்த்தா எத்தனை கிலோ இருக்கும் மாப்பிள்ள?
பைய எடுத்துட்டு வரலங்க, பைய கரை கரையில் இருக்குது.
ஆ ஆ
அதனால வலையில் போட்டு எடுத்துக்கொண்டு பையில மாற்றிடுது.
நண்பர்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே போயிட்டு பிடிச்சிட்டு வரதுக்காட்டியும் விரால் வந்து வாளியை விட்டு எம்பிட்டாங்க நண்பர்களை. பாருங்கள், எல்லாரும் எம்பி போய் கிடக்காங்க பாருங்கள், எப்படி எம்புறாங்க பாருங்கள். நீங்கள் பக்கெட் கொஞ்சம் பெருசாக எடுத்து வந்துருக்கணும் மாப்பிள்ள, சின்ன பக்கெட் எடுத்து வந்துட்டேன்.
வீடியோ சேனலுக்குள்ளே இருக்க நண்பர்களை செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க.
ஏதோ மீன் முழுங்கிருக்கு, ஏதோ ஒரு விரால் மீன் முழுங்கிருக்கு.
ஆ அப்படியா? என்ன மாப்பிள்ள எம்பிக்கிட்டே இருக்காங்களே,
போகணும்.
எப்படி எம்புறான் பாருங்க நண்பர்களை பாருங்க. எல்லாம் குஷாலத்தில் இருக்காங்க ஆளு.
உன்னோட பெரியவங்களே வெளில கம்முன்னு இருக்காங்க.
ஆ கம்முன்னு இருக்காங்க. சின்ன பையன் வந்து துள்ளுறான். ம் அவன் தான் கரெக்டாக போய் உட்காரான் பாரு.
அருமையாக வந்தது. அதான்
விரால் வேட்டைனா இதுதான் நண்பர்களே. செத்த நேரத்தில் மீன் பிடிச்சிட்டாப்புல. ஆ ஆ சிலேபி அடுத்த களத்தில் இறங்கிட்டாப்புல.
பார்த்தீங்க, அது வாளி ஃபுல்லாக விரால், இதெல்லாம் ஜிலேபி. நமக்கு இன்னும் மடவை தான் கிடைக்கும்.